கட்டெரும்புக்கு காது குத்தணும் காட்டிலே ஒரு கொண்டாட்டம். சொந்தமும் வர பந்தமும் வர பட்டாம்பூச்சிகளும் அங்கு வர. கட்டெரும்புக்கு காது குத்தணும் காட்டிலே ஒரு கொண்டாட்டம். சொந்தமும் வர பந்தமும் வர பட்டாம்பூச்சிகளும் அங்கு வர. அரிசி வாங்கி சுண்டலி வர சுண்டலி வர சுண்டலி வர விறகு தூக்கி யானையும் வர யானையும் வர யானையும் வர வாழ்த்து பாடிட தேனீக்கள் வர தேனீக்கள் வர தேனீக்கள் வர விருந்து வைத்திட பூனையும் வர பூனையும் வர பூனையும் வர பருப்பு வச்சோம் பருப்பு வச்சோம் பாயசம் வச்சோம் பாயசம் வச்சோம் மணக்க மணக்க கூட்டையும் வச்சோம். பருப்பு வச்சோம் பாயசம் வச்சோம் மணக்க மணக்க கூட்டையும் வச்சோம். சாப்பிட வந்த சொந்தங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்ட பின்னே எனக்கு மட்டும் கிடைக்கல, எனக்கு மட்டும் கிடைக்கல. கட்டெரும்புக்கு காது குத்தணும் காட்டிலே ஒரு கொண்டாட்டம். சொந்தமும் வர பந்தமும் வர பட்டாம்பூச்சிகளும் அங்கு வர.
ஆ, காது குத்து விழாலாம் முடிஞ்சிருச்சு, ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? காட்டுல நடக்கிற ஒலிம்பிக் போட்டியை இன்னைக்கே நடத்தலான்னு சிங்கராஜா சொல்லிட்டார்ல.
என்ன தம்பி சொல்றீங்க?
போங்கண்ணே போங்க. இந்த ஒலிம்பிக் போட்டி நடத்துறதுக்கு உங்க பெரிய என் பெரிய தான் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா யார் நடத்துவா? வாங்கண்ணே போய் வேலையை பார்க்கலாம்.
ஆஹா, என்ன அருமையா இசையெல்லாம் வருது. ச்சே, கலக்கிட்டாங்க வாங்க.
இப்ப நம்ம போட்டியை ஆரம்பித்து வைக்க போது யாருன்னா நமது வால்பாய் பிங்கி என்ற மங்கி. ஆஹா, அற்புதமான ஆரம்பம். என்னமா களை கட்டுது. ரசிகர்லாம் ரொம்ப உற்சாகமா ஆரவாரத்துல காணப்படுறாங்க. அண்ணே, இப்ப போட்டி ஆரம்பிக்க போது. முதலாவது போட்டி என்னண்ணே?
முதலாவது போட்டியாக படியின் மேல் ஏறி சறுக்கும் போட்டி.
தம்பி, மயிலம்மாவோட ஆட்டத்தை பாத்தீங்களா? சும்மா என்ன அம்மா ஏறி சறுக்குது பாருங்க.
அண்ணே, அடுத்த போட்டியாளர் யாருண்ணே?
தம்பி, அதோ பாருங்க, கீழே ஒரு ஆள் நடந்து வர்றது தெரியுதா?
என்னண்ணே யாரையுமே காணா? ஓ, எலியா?
தம்பி, ஆளு சின்னதா இருந்தாலும் உருவத்துல பெரிய மிருகங்கள் பாக்குற வேலையெல்லாம் பாக்குது பாரு.
என்ன பார்த்தா எலின்னு நினைச்சா வித்தையில அது ரொம்ப புலி மாதிரி இருக்கே. அண்ணே, அடுத்த போட்டியாளர் யாருண்ணே?
யாரு எதிர்பார்க்காத ஒரு ஆளு யார் தெரியுமா? நம்ம காண்டாமிருகம் தான்.
என்னது காண்டாமிருகமா? என்ன காண்டாமிருகத்தெல்லாம் இது தாங்குமா? காண்டாமிருகம் வேணாம். என்னண்ணே ஸ்டேஜ் ஆடுதுனே, ஐயோ விழப்போது. சொன்ன மாதிரியே விழுந்துருச்சு. எதுக்கு தான் அந்த காண்டாமிருகத்துக்கு வேண்டாத வேலையோ தெரியல. அடுத்து என்ன போட்டினே?
அடுத்ததா அடுத்து அதே மூன்று வீரர்களும் கயிறு மேல நடக்கிற போட்டியில பங்கெடுக்க போறாங்க.
ஓஹோ அப்படியா? ஆஹா, அழகு, சூப்பர். அண்ணே, இந்த மயிலம்மா ஏற அழகே தனினே. ஆஹா, அழகா ஏறிச்சு. அப்புறம் என்ன ஏறி நின்றுட்டு யோசிக்குது, கயிறு நடக்கிறதுக்கு பயப்படுதோ?
தம்பி, நம்ம மயிலம்மா எப்பவுமே எதாவது முயற்சி செஞ்சு சாதிச்சிரும்ல.
நான் என்னமோ நினைச்சேனே, மயிலு சூப்பரா பட்டையை கிளப்பிருச்சுனே.
அடுத்த போட்டி எல்லாரும் சீக்கிரம் வாங்கப்பா. ஆ ஆ வாங்க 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 வாங்க.
என்னண்ணே எலி கயிறு மேல நடக்கும்னு பார்த்தா கயிறு மேல ஓடிக்கிட்டு இருக்கு. <laughs> இந்த எலி உண்மையிலே புலிதானே.
அண்ணே, எலி நல்லா தானே ஆரம்பிக்குது, ஆனா முடிக்கத்தானே தெரில. எலி, நீ பேசாம மயிலுகிட்ட போய் டியூஷன் படி. அண்ணே, அங்க பாருங்கண்ணே, திரும்பவும் காண்டாமிருகம் வருதுண்ணே. ஏய் காண்டாமிருகம், வேண்டாத வேலை உனக்கு. இங்க பாரு, ஸ்டேஜ்ல ஆடுது. அண்ணே, ஸ்டேஜ் தாங்குமானே? விழுந்துரும் போல இருக்கேனே.